வணக்கம். நம்ம K G F eighteenth வார்டில் இன்னைக்கு வந்து ரெண்டாவது வருஷம் இது நான் நியூ இயர் கிஃப்டாக அரிசி கொடுத்துன்னு இருக்கிறேன். வெற்றிகரமாக பண்ணின்னு இருக்கிறோம். இப்போது அரிசி வந்து இந்த எயிட்டீன்த் வார்டில் கொடுத்ததுக்கப்புறமா போன வருஷத்துலேருந்து எனக்கு நிறைய கேஜிஎஃப்பில் வந்து ஃபோன் பண்ணி வேறு வார்டில் இருக்கிறவங்கெல்லாம் வந்து என்னை வந்து கான்டாக்ட் பண்ணி எங்கள் வார்டுக்கு ஏன் பண்ணக்கூடாது, நீங்கள் நீங்கள் சோஷியல் ஒர்க் தானே பண்ணுறீங்க, சோஷியல் ஒர்க் பண்ணுங்க, நீங்கள் வேணால் எலெக்ஷனில் எயிட்டீன்த் வார்டுலேயே நில்லுங்க, பரவாயில்ல, எங்கள் எங்கள் வார்டுக்கும் அரிசி கொடுக்கலாம் இல்லையான்ட்டு நிறைய பேர் கேட்டாங்க. நான் பல விதமான ஃபோன் வந்துச்சு. சரி, எனக்கு ஒரு ஆசை இருக்குது மொத்தம் கேஜிஎஃப்கே அரிசி கொடுக்கணுன்ட்டு. அவ்வளோ சக்தி எனக்கு இல்லை. கடவுள் வந்து எனக்கு சக்தி கொடுத்தாருன்னா கண்டிப்பாக நான் கொடுக்குறேன். எனக்கு ஒரு ஆசை இருக்குது, அப்படி எல்லாருக்கும் அரிசி கொடுக்கலாம். ஆனால் நான் வந்து எலெக்ஷன் வந்து எயிட்டீன்த் வார்டில் தான் சுயேட்சையாக தான் நிற்கிறது, இண்டிபெண்ட்டாக தான் நிற்கிறது, எந்த பார்ட்டிலையும் நான் நிற்கிறது. ஏற்கனவே போன வருஷமும் நான் உங்களுக்கு சொன்னேன், மறுபடியும் இன்னொரு வாட்டி சொல்கிறேன், நான் இண்டிபெண்ட்டாக தான் நிற்கிறது, சுயேட்சை தான் நிற்கிறது. நான் இப்போ வந்து பொதுவாக பேசிக் நீட்ஸ் வந்து என்ன இருக்குது, நம்ம வந்து அடிப்படை வசதிகளை ரோடு போடுறோம், காவா பண்ணோம், தண்ணி கொடுக்கணும், ஸ்ட்ரீட் லைட் கொடுக்கணும். இது வந்து பார்ட் ஆஃப் the லைஃபாக எடுத்துக்கிட்டு நான் மூணு வேளை எப்படி சாப்பிட்றேன், அந்த மூணு வேளை சாப்பிட்ற மாதிரி இந்த இந்த நீட்ஸ் பேசிக் நீட்ஸ் எல்லாம் நான் வந்து முடிச்சிடுவேன். அதில் எந்த மாற்றமும் கிடையாது. ஜனங்க கேட்குற அளவுக்கு நான் வச்சுக்க மாட்டேன். அதையும் மீறி நான் வந்து என்ன பண்ணணும், நான் அரசியலுக்கு வந்தேன்னா என்னோட வேலை வந்து மக்கள் பணி. நான் என்ன போகிறேன்னா, எஜுகேஷன் இல்லாதவங்களுக்கு அவங்களுக்கு எஜுகேஷன் கொடுக்குறேன், மருத்துவ உதவி மு- இல்லாத அவங்க அவங்களால முடியாதவங்களுக்கு மெடிசன், ஹாஸ்பிட்டல் உதவி அதெல்லாம் அதெல்லாம் பண்ணுறேன் நான். வீடு அது முக்கியமாக வந்து எல்லாரும் மிஸ்யூஸ் பண்ணாதீங்க. உங்களால் முடியல, இஞ்சி உயிர்ந்துடுது, உங்களால் எதுவும் அதில் ரிப்பேரி பண்ண முடியலனாக்கா அவங்களுக்கு நான் வீடு கட்டி தரேன். நான் எயிட்டீன்த் வார்டு கொண்டே பண்ணுறேன். மற்றபடி சோஷியல் சர்வீஸ் வந்து வெளியே ஆல்ரெடி பண்ணின்னு இருக்கிறேன், இன்னும் நிறைய பண்ண போகிறேன் நான். நன்றி, வணக்கம். இருக்கிறாங்க, நான் எந்த பார்ட்டிக்கும் பாருங்க, யார் கூப்பிட்டாலும் நான் போக மாட்டேன், எந்த பார்ட்டிக்கும் நான் ஆதரவு கொடுக்க மாட்டேன். நான் நான் சுயேட்சா தான் நிற்கிறது, இண்டிபெண்டாக தான் நிற்கிறது. வின் ஆயிட்டு அவங்க நம்ம கேஜிஎஃப்க்கு யார் நல்லது பண்றாங்கோ அவங்க பின்னாடி நிற்கிறேன். ஃபேஸு நீங்கள் எப்படி என்ன கேட்குறீங்க ஃபேஸ் டு ஃபேஸு, அந்த மாதிரி என்கிட்ட வந்து ஃபேஸ் டு ஃபேஸு என்னை கேட்கல, ஓகேங்களா? மறைமுகமாக, ஓகேங்களா, ஃபோன் காலாக இருக்கலாம், மறைமுகமாக வேற இது மாதிரி நம்மளை வந்து கொடுக்க முடியாத பண்ணுறாங்க. இப்போ வெறும் நான் இந்த எயிட்டீன்த் வாட்டிக்கு இந்த ரெண்டாவது வாட்டி கொடுத்தது, போன வாட்டி அவ்வளோ இல்லை, இந்த வாட்டி நிறைய எதிர்ப்புகளை இருக்கட்டும், பரவாயில்ல. நான் அதுக்கெல்லாம் பயப்படுற ஆள் கிடையாது சார். மக்கள் பணி பண்ணணும்னு வந்துட்டா என்னோட மைண்டில் இருக்கிறது மக்கள் பணி தான். வதந்திக்கு நான் வந்து காது கொடுக்க மாட்டேன்.
யாரையும் நான் தாக்கி பேச மாட்டேன், அது என்னோட வேலை கிடையாது. நான் பிஸ்னஸ் எல்லாம் விட்டுட்டு நான் இந்த எயிட்டீன்த் வார்டுக்கு சேவை பண்ணணும், மக்கள் பணி பண்ணணும்னு வந்திருக்கிறேன். அதுதான் என்னோட என்னோட ஃபோக்கஸ். யாரையும் பற்றி தரக்குறைவாக சொல்கிறது என்னோட வந்து இது கிடையாது. எப்பவுமே நான் வந்து அது வந்து என்னோட ஸ்டேட்மெண்ட் கிடையாது. நான் பண்ணுவேன். அதாவது நான் வந்து ஜாஸ்தி வந்து எனக்கு பேச தெரியாது, செயலில் பண்ணுவேன். நான் சில பேர் நிறைய பேசுவாங்க, செயலில் பண்ண மாட்டாங்க. எனக்கு வந்து நான் கம்மியாக பேசுவேன், செயலில் ஜாஸ்தி வேலை செய்வேன்.
சார் இப்போ
கண்டிப்பாக என்ன பண்ண முடியும்? ஃபோன் காலை வச்சு நம்ம எப்படி சொல்ல முடியும்? ஓகேங்களா? அவங்க அரசியல்வாதியாக பொதுமக்களா என்னன்றது சார், இதுக்கெல்லாம் நான் வந்து பயப்பட மாட்டேன். நான் வந்து எயிட்டீன்த் வார்டுக்கு தொடர்ந்து சேவை பண்ணின்னு தான் இருக்குவேன். நான் வந்து இருக்கிறது அதுதான். இந்த கோலை அச்சீவ் பண்ணாத நான் விட மாட்டேன்.
கணேஷ்,
எயிட்டீன்த் வார்டில் நான் எம்சியாவை விட மாட்டேன்.
சரி, இந்த வார்டு
பத்து டேங்க் தண்ணி கொடுக்குறேன்னு சொல்லி வீடு கட்டி கொடுக்குறேன், ரோடு போடுறேன், காவா கட்டி கொடுக்குறேன், எந்த பேசிக்கில் பண்ணுறீங்க? நீங்க எந்த அமௌண்ட்டில் பண்ணுறீங்க?
என்னோட சொந்த காசு, என்னோட சொந்த காசு. இதில் எதனா சந்தேகமா உங்களுக்கு? சார், நான் வந்து நாற்பத்தஞ்சு வயசு எனக்கு. நான் வந்து நிறைய கஷ்டத்தை பார்த்துட்டேன், சந்தோஷத்தை பார்த்துட்டேன், உலகத்தை சுற்றிட்டேன். ஓகேங்களா? நான் சம்பாதிக்கிறது வந்து பாதி, நான் சம்பாதிக்கிறதுல பாதி ஃபிஃப்டி பர்சன்ட் என்னோட எயிட்டீன்த் வார்டு ஜனங்களுக்கோசரமே நான் எடுத்து வச்சுட்டேன்.
வருஷத்துக்கு ஒரு முறை வரீங்க, ஏதோ ஒன்று கொடுக்குறீங்க, வந்து போயிடுறீங்க.
தப்பு சார். நீங்கள் நான் வருஷத்துக்கு ஒரு முறை வரேன்றது நீங்கள் சொல்கிறது இந்த இந்த வாக்கை பின் வாங்கிக்கிங்கோ. என்னை வந்து இங்கே வாரத்தில் மூணு வாட்டி பார்க்குறாங்க ஜனங்க. ஜனங்களை நீங்கள் விசாரிங்கோ. நான் இங்கே ஜனங்களோட ஜனங்களாக தான் இருக்கிறேன். நான் வருஷத்துக்கு ஒரு வாட்டி வரல, நீங்கள் தான் வருஷத்துக்கு ஒரு வாட்டி வந்துக்கிறீங்க. போன வாட்டி நீங்கள் வந்து என்ன வந்து இன்டர்வியூ எடுத்தீங்க, அதோட இப்போதான் கேட்டேன்.
ஏப்ரல் ஏப்ரல்ல இருந்து வீட்டுல இங்கே இருக்கோம். ஏப்ரல்ல இருந்து வீட்டுல.
ஏப்ரல்லேருந்து வீட்டில் இங்கே தான்
சார் இப்போ ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்க தான் நின்று நிக்கிறீங்க, நீங்க தான் கெலிக்கிறீங்கன்ற நம்பிக்கை இருக்குது. ஆனா இது விமன் ஆயிட்டா என்ன பண்றீங்க
இருக்கும். கணேஷ்
சார் இப்போ?
கேட்டகரி லேடிஸ் வார்டு ஆகுனா சுனிதா கணேஷ் நிற்கிறாங்க, ஜென்ஸ் வார்டு ஆகுனா கணேஷ் நிற்கிறாரு. ಹೋದ್ ಸಲನೂ ಸಾವಿರ ಮೂಟೆನೆ ಕೊಟ್ಟಿದ್ದು ಇಪ್ಪತ್ತಾರು ಕೆ ಜಿ. ಈ ಅದೇ ಅದೇ ಥರ ಈ ಸಲನೂ ಇಪ್ಪತ್ತಾರು ಕೆ ಜಿ ಸಾವಿರ ಮೂಟೆನೆ ಕೊಡ್ತಾರೆ. ಹಬ್ಬದ ಶುಭಾಶಯಗಳು, ಪೊಂಗಲ್ ನಲ್ವಾಳ್ತುக்கள் ಎಲ್ಲರಿಗೂ.
ஆரம்பிக்கலாங்களா?
S M Music.
தரம் என்றும் நிரந்தரம், தரம் என்றும் நிரந்தரம், தரம் என்றும் நிரந்தரம். வாங்க.